வணக்கம். இன்னைக்கு ஜீவா சினிமாவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு உற்சாகமான செய்தின்னு வச்சுக்கோங்க. பொதுவாக ஒரு ஒரு செய்தி இது ரஜினி ரசிகர்களை திருப்திப்படுத்தும், இது கமல் ரசிகர்களை திருப்திப்படுத்தும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் இப்போ நான் சொல்ல போகிற செய்தி வந்து ரஜினி கமல் இரண்டு பேருடைய ரசிகர்களையும் திருப்திப்படுத்தக்கூடிய ஒரு செய்தியை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். nadigarsangam நிதி திரட்டுவதற்காக நடத்துகின்ற விழாவில் ஒரு நாடகத்தில் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களும் உலகநாயகன் kamalhaasan அவர்களும் இணைந்து நடிக்கிறாங்கிறது தான் அந்த செய்தி. இந்த ஐடியாவை கொடுத்தது யார் தெரியுமா? சூப்பர் ஸ்டார் rajinikanth தான் சொல்லியிருக்காரு, நானும் கமலும் சேர்ந்து நடிக்கிறோன்னு. ஸோ கமல் சார்கிட்ட கேட்டுட்டா இந்த ப்ரோக்ராம் இதுக்கான ஸ்கிரிப்ட் இதெல்லாம் ஆரம்பிச்சிருவாங்கன்னு தான் தகவல் வந்திருக்கு. இது வந்து ஒரு ரொம்ப ஆரோக்கியமான ஒரு விஷயங்க. ஏன்னா கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளுக்கு மேலே ஆச்சு ரஜினி கமலும் சேர்ந்து நடிச்சு. அது ஒரு வித்தியாசமான காலகட்டம். அது நம்ம பல பேர் பிறந்திருக்க மாட்டோம். பதினாறு வயது நிலை, மூன்று முடிச்சு, இளமை ஊஞ்சல் ஆடுகிறது, அபூர்வ ராகங்கள், இந்த மாதிரி திரைப்படங்கள்லாம் பலர் பிறந்திருக்க மாட்டோம், நம்ம யாருமே பிறந்திருக்க மாட்டோம். இருந்தாலும் அந்த காலகட்டத்தில் ரஜினி கமலுங்கிற அந்த இரு பெரும் ஆளுமைகளும் நடித்திருக்கிற விஷயங்கள் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த வாய்ப்பு இன்றைய தலைமுறைக்கு பார்க்க கிடையாது. ரஜினி படத்தையும் கமல் படத்தையும் தனித்தனியாக பார்த்துருப்பாங்க. அதுவும் இந்த இரண்டாயிரங்களுக்கு பிறகு பிறந்த தலைமுறையினருக்கு kamalhaasan rajinikanthயே இன்னும் முழுமையாக தெரியல. kamalhaasanே யாருன்னா பிக் பாஸில் வராருங்கிறாங்களே ஒழிய தெனாலி, தேவர் மகன், அவருடைய மூன்றாம் பிறை, சகலகலா வல்லவனுங்கிற இந்த போஸ்ட் இது தெரியல. நம்மவர் நாயகன் இந்த பிக் பாஸில் இது பண்ணுவார், நெறியாளியராக இருப்பார் அவரா அப்படிங்கிற மாதிரி கமலை சொல்கிறாங்க. rajinikanth இந்த எந்திரன் டூ பாயிண்ட் ஒன் நடிச்சதுனால அந்த டூ பா டூ கே கிட்ஸ் பலருக்கு தெரிஞ்சிருச்சு. அப்புறம் அவர் தொடர்ச்சியாக கொஞ்சம் நடிச்சுக்கிட்டு இருந்ததுனால rajinikanth தெரியுது. மற்றபடி rajinikanth kamalhaasanுடைய அந்த அசத்தல் நடிப்பு, அந்த தோரணை, அந்த கெத்து நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததை பார்க்க வாய்ப்பு இல்லை. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்தா எப்படி இருக்கும் ஸ்க்ரீன்லங்கிறதுலாம் வாய்ப்பு இல்லை. ஆனால் இப்போது சேர்ந்து அவர்கள் ஒரு நாடகம் நடிக்கிறார்கள் அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். ஒரு திரைப்படமே நடித்தாலும் நல்லா இருக்கும். இருந்தாலும் இப்போதைக்கு இந்த விஷயங்கிறது ஒரு ஆரோக்கியமான விஷயமா பார்க்குறேன். ஏன் இதை நான் இவ்வளவு நுட்பமாக சொல்கிறேன்னா, இது திரை ரசிகர்களுக்கு நல்ல விருந்தாக இருக்கும். இப்போ ரஜினி கமல் சேர்ந்து நடித்த படங்களில் ரெண்டு பேருடைய நடிப்புமே ரொம்ப அருமையாக இருக்கும். kamalhaasan கதாநாயகன், rajinikanth வில்லன், அப்படி தான் மேக்சிமம். நினைத்தாலே இனிக்கும்ல மட்டும் kamalhaasan வந்து kamalhaasanுடைய நண்பராக rajinikanth வருவார். ஆனால் அதில் rajinikanth பயங்கரமாக ஸ்கோர் பண்ணியிருப்பார். டான்ஸ் அவருக்கு தனி டான்ஸு, பாட்டு அவருக்கு தனி ஜோடி, அவருடைய காமெடி ட்ராக்குன்னு தனியாக kamalhaasanுக்கு இணையாக அவர் வந்து ஸ்கோர் செய்திருப்பார். மற்ற படங்கள்லாம் பெரும்பாலும் வில்லன், கொடூரமான வில்லன் தான். ஸ்ரீதேவியை போட்டு பாடா படுத்துவார். kamalhaasanை கொலை பண்ணிட்டு அந்த போட்டில் முகத்தை கொடூரமாக வச்சுக்கிட்டு அவர் பாடுகிற பாடல்ங்கிறது அவ்வளோ கொடூரமாக இருக்கும். பதினாறு வயது நிலையில் போட்டு kamalhaasanை கொடுமைப்படுத்துறது, சப்பானின்னு போட்டு அடிக்கிறது, ஸோ இந்த மாதிரி ரோலில் தான் அவர் வருவார். ஆனால் ஒரு வில்லன் நடிகர் ஸ்க்ரீனில் வரும்போது அதை மக்கள் ரசிக்கிறது, பெண்கள் ரசிக்கிறதுங்கிறது rajinikanthுக்கு அமைஞ்சிச்சு.
இப்போ kamalhaasanஐ பார்க்கும்போது ஒரு பாவமாக இருக்கும், பதினாறு வயதில் ஒரு நல்லவன் இப்படி கஷ்டப்படுறானே ஒரு அப்பாவின்னு. rajinikanth கொடூரமாக இருந்தாலும் அந்த நக்கல், நையாண்டி, கெத்து, தோரணை, ஊரில் அந்த பஞ்சாயத்தில் அப்படி நெஞ்சை காட்டிட்டு ரெண்டு பட்டனை திறந்துட்டு இப்படி உட்காந்துருக்க தோரணை, கவுண்டமணி செமையாக நடிச்சிருப்பார். அதே மாதிரி அபூர்வ ராகங்களில் அவருடைய ஓப்பனிங் சீனில் ஒரு நாற்பத்தைந்து வயது ஒரு நோய் உடைய ஒரு ஒரு மனிதர் வந்து எப்படி இருப்பாரோ அந்த விரக்தியில் தன்னுடைய மனைவியை தேடி வரக்கூடிய ஒரு அழுக்கு கோட்டை போட்டு வரக்கூடிய rajinikanthுடைய தோற்றம் வந்து அந்த சீனில் வந்துட்டு போனாலும் கதையை தூக்கி நிறுத்தக்கூடிய ஒரு காட்சி. kamalhaasan ஒரு துரு துரு இளைஞராக வேக வேகமாக பண்ணுவார், ரஜினி போய் கடத்திட்டு போவார் பைக்கில், அது ஒரு செமையாக இருக்கும். அப்புறம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அலாவுதீனும் அற்புத விளக்கும். கமலா ரஜினி ஃபஸ்ட்டு பாட்டு கொஞ்சம் வில்லனாக இருந்துட்டு கடைசியில் நல்லவனாக மாறுவார். அதுலேயும் ரெண்டு பேருக்குமே ஈக்குவலான இது இருந்தாலும் kamalhaasan தான் சற்று தூக்கல் ஹீரோவில், அவர் தான் அதில் மெயின் ஹீரோ. அடுத்து நினைத்தாலே இனிக்கும், அதுக்கு பிறகு தான் kamalhaasanஏ சொன்னாருன்னு சொல்லுவாங்க அந்த கான்செப்ட். ஏ ரஜினி உனக்கு ஒரு ஸ்டைல் இருக்கியா, நீ ஏன் என் கூடயே சேர்ந்து நடிக்கணும், நீ உனக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் உருவாகிட்டு இருக்காங்கப்பா, நீ இனிமேல் என் கூட வேணாம்ப்பா, ஏன்னா எதுக்கு நீ எனக்கு சைடு ஆக்டர் மாதிரி அல்லது எனக்கு வில்லனாலாம் நடிச்சுக்கிட்டு இருக்க, உனக்குன்னு ஒரு பாதை இருக்குது, உனக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்குது, தனியாக நடின்னு kamalhaasan என்ன நீ இனிமேல் என் கூட நடிக்க வேணாம், நீ தனியாகவே பண்ணுன்னு சொன்னதாக ஒரு தகவல் சொல்லுவாங்க. அதற்கு பிறகு ரஜினி நடித்த பில்லாவாக இருக்கட்டும், எல்லாமே அவர் தனி ஹீரோவாக நடித்த படங்கள். இப்போ பிரியா கூட ரஜினி கமல் சேர்ந்து நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது இடையில வந்த படம் தான். அடுத்து வந்த பில்லாவாக இருக்கட்டும், பல்வேறு படங்களாக இருக்கட்டும், எல்லாமே ரஜினி தனி ஹீரோயிசம் பண்ண படங்கள் எல்லாமே மிகப்பெரிய வெற்றியானதுக்கப்புறம் ரஜினி தனியாக வந்துட்டார். இருந்தாலும் கமலும் ரஜினி நடித்த படங்களில் நிறைய படங்கள் பெண்ணிய சிந்தனை கொண்ட படங்கள். அவர்கள், அவள் ஒரு அப்படித்தான், இதிலெல்லாம் ரஜினி கமல் நடித்த படங்களில் இந்த அவள் அப்படித்தான்லலாம் ரஜினி பேசுவார்ல டைலாக், வந்தார்கள் போனார்கள், இப்போ கூட அந்த கூலியில் இது பண்ணாங்கல்ல, அப்பனும் தாத்தனும் வந்தார்கள் போனார்கள்னு, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரஜினி வந்து ரொம்ப ஒரு ஒரு லும்பன் கேரக்டரை ரொம்ப அசால்ட்டாக பண்ணியிருப்பாப்புல. ஒரு வில்லன் கேரக்டர் மாதிரி தான் இருந்தாலும் ரொம்ப அசால்ட்டாக பண்ணுறது, பெண்கள் குறித்த அவருடைய பார்வை அப்படின்னு. அவர்கள் அப்படித்தான்னா உமன் சென்ட்ரிக் ஃபிலிம், ஒரு பெண்ணை முதன்மைப்படுத்துகிற ப படங்களில் rajinikanthும் kamalhaasanும் நடிச்சிருப்பாங்க. அதுலேயும் rajinikanth பெரும்பாலும் வில்லன் கேரக்டர் தான் நடிச்சிருப்பார். அந்த படங்கள்லாம் உண்மையிலே சமூகத்தில் சமூக நிகழ்வுகளை யதார்த்தத்தை பேசின படம். ரஜினி கமல் ரெண்டு பேருமே ஹீரோயிசத்துக்குள்ளே நுழையல, அந்த மார்க்கெட்டுக்குள்ளே அவங்க நுழையாம யதார்த்த படங்களில் பெங்காலில் வெற்றி பெற்ற நாடகங்கள், இலக்கியங்கள் அதை இங்கே வெற்றிகரமான கமர்ஷியல் சினிமாவாக எடுத்தாங்க. அது கமர்ஷியல் சினிமாவானது நல்ல விஷயம். அந்த மாதிரியான படங்கள் நடித்தாங்க. இனி அந்த காலகட்டம் வராது. ரஜினி கமலும் சேர்ந்து நடித்த அந்த காலகட்டம், அந்த பதினோரு படமோ பத்து படமோ சேர்ந்து நடிச்சிருக்கிறாங்க. ஹிந்தியெல்லாம் சேர்த்தா பதினஞ்சு பதினாறு படத்துக்கு மேலே வரும். அந்த காலகட்டத்தில் அந்த படங்கள் எல்லாமே மக்களுக்கான சில சமூக பிரச்சனைகள், குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனைகளை தீர்க்கிற ஒரு யதார்த்த படமாக இருக்கும். அதுலேயே ரஜினி ஸ்டைல் பண்ணுவார். இப்போ பார்த்தீங்கன்னா ஆடுபுலி ஆட்டம்ங்கிற படத்தில் இதாண்டா ரஜினி ஸ்டைல் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு வில்லனுக்கு பஞ்சு டயலாக rajinikanth உருவாக்கியிருப்பாப்புல. ஃபோனை எடுத்து அப்படி எடுத்து இப்படி பேசுறது, இதெல்லாம் வில்லனாக இருக்கும்போது ரஜினி செஞ்சது. மூன்று முடிச்சில் ரஜினி கொடூரமான வில்லன் தான். மாடிப்படியிலேருந்து இப்படி இறங்கிட்டு இப்படி மேலே ஏறிட்டு இப்படி இறங்குவாப்புல.
டைரக்டரே சொன்னாராம், ஏன் இவ்வளவு பண்ணுறீங்க, இயல்பாக இருங்க அப்படின்னா, இல்லை சார் இதை ரசிகர்கள் விரும்புவாங்க, நார்மலாக எல்லாரும் இறங்குறதுக்கும் நான் இறங்குறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது, இப்படி இறங்கி ஏறுறேன், இப்படி பண்ணி பார்க்குறேன், ஃபோனை இப்படி எடுத்து இப்படி பேசுகிறேன்னு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு டேரக்டர்ஸ் பார்க்குறவங்க எரி எரிச்சலாக இருக்காங்க ரஜினியை பார்த்து, ரொம்ப ஓவராக ஆட்டிடியூட் பண்ணுறாரு அப்படின்னு. ஏன்னா ரஜினி ஹீரோ கிடையாது, ஒரு வில்லன் தானே, வில்லன் எது இவ்வளவு இதுன்னு. ஆனால் வில்லனாக இருக்கும்போது இங்கிலீஷ் ஸ்டைலாக பேசுவார். இப்போ நீங்கள் இந்த இளமை காலங்களில் இந்த மாதிரி படங்கள் மூன்று முடிச்ச இளமை காலங்களெல்லாம் ரஜினி ஒரு கோட் சூட் போட்டு ஒரு பாஸ் மாதிரி இங்கிலீஷ் பேசுவார். பயங்கர ஸ்டைலாக அந்த கெத்தான ஒரு துணியில் வந்து அப்பயே பேசியிருப்பார். அப்போல்லாம் ரஜினி ரொம்ப ஆரம்ப கால நடிகர் தான், kamalhaasan தான் ஹீரோ. அப்பயே ரஜினி தனக்கான கதாபாத்திரத்தில் எவ்வளவு கெத்தாவும் மிடுக்காவும் அதை எவ்வளவு முழு நிறைவாக செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு செய்யக்கூடியவர் தான். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு அவர் பிரியாவுக்கு பிறகு தான் ஒரு லட்ச ரூபாயே வாங்கினாருன்னு கேள்விப்பட்டேன். ஒரு லட்சத்தி பத்து ரூபாயோ என்னமோ பஞ்சு அருணாச்சலம் கொடுத்தாருன்னு நான் கேள்விப்பட்டேன். ஸோ kamalhaasan சம்பளத்தெல்லாம் நான் வாங்குவேனான்னு rajinikanth ஸ்ரீதேவிட்ட வந்து ஏக்கப்பட்டு ரொம்ப ஏங்கி சொல்லியிருக்காரு ஸ்ரீதேவிட்ட, கமல் சார் நீங்கள் வாங்குற சம்பளத்தெல்லாம் என்னால் வாங்க முடியுமா அக்கா அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அப்போ வெறும் ஐயாயிரம் என்னமோ தான் சம்பளம் போல், ஸ்ரீதேவிக்கு ஐம்பதாயிரம் ஏதோ சொன்னாங்க, கமலுக்கு ஒரு லட்சத்துக்கிட்ட எழுபத்தஞ்சோ என்னமோ வாங்கியிருக்காரு போல். இந்த லெவலுக்குலாம் நான் சம்பளம் வாங்குவேனான்னு தெரியல அப்படின்னு ஸ்ரீதேவி கிட்ட அவர் இயல்பாக பேசுனது ஸ்ரீதேவி பிற்காலத்தில் சொல்லியிருக்காங்க. ரஜினி சார் வந்து உங்கள் சம்பளத்தெல்லாம் நான் வாங்குவேனாங்க அப்படிங்கிற அளவுக்குலாம் பேசின காலங்கள் உண்டு அப்படின்னு. அந்த காலத்திலேருந்து இன்னைக்கு வந்து இவ்வளோ பெரிய உயரத்தை ரெண்டு பேருமே அடைஞ்சிருக்காங்க. கமல் ஹீரோவாக இருந்து ஒரு சூப்பர் ஹீரோவாக இருக்காரு, ரஜினி வில்லனாக இருந்து குணச்சித்திர நடிகராகி கதாநாயகனாகி சூப்பர் ஸ்டாருங்கிற அடுத்த கட்ட ஒரு இனிமேல் போவதற்கான உயரம் இருக்கிறதா என்று தேடுகிற அளவுக்கான ஒரு உயரத்துக்கு rajinikanth போயிருக்கிறார். ஸோ இன்று இவர்கள் இருவரும் மீண்டும் இணைகிறார்கள்ங்கிறப்ப அந்த நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு இவர்கள் இணைந்து நடித்த அந்த பதினோரு படங்கள், அந்த படங்கள் பேசிய அரசியல், அந்த படங்களில் உள்ள அழகியல், பிளாக் அண்ட் ஒயிட்டுங்க நிறைய படம், அதில் ரெண்டு மூணு படங்கள் பிளாக் அண்ட் ஒயிட்டாலாம் இருக்கும். ஏன்னா ரஜினி கமல் வந்த காலகட்டங்கிறது எம்ஜிஆர் சிவாஜியும் சினிஃபீல்டில் இருந்தாங்க. எழுபத்தி அஞ்சில் எம்ஜிஆர் சிவாஜியும் படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நாளை நமதே, நினைத்ததை முடிப்பவன், பல்லாண்டு வாழ்க, ஊருக்கு உழைப்பவன், சிரித்து வாழ வேண்டும், இந்த மாதிரி படங்கள் வந்துகிட்டு இருக்கு. எம்ஜிஆருக்கும் நவரத்தினம், மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன், இதயக்கனி, இதெல்லாம் வந்துகிட்டு இருக்க சீசன் தான். ரஜினி கமல் வந்தப்போ எம்ஜிஆர் சிவாஜி ஒன்றும் டோட்டலாக போயிடல. இன்னும் சொல்லப்போனால் சிவாஜி அதுக்கப்புறம் தொடர்ந்து ஹீரோ நடிச்சுக்கிட்டே இருக்கிறார். ரஜினி கமல் வந்தோடனே சிவாஜி ஒன்றும் அப்பா கேரக்டருக்கு போல, அவரும் போட்டுக்கிட்டு திரிசூலம்லாம் எண்பது தானே, எழுபத்தொம்போது எண்பது காலகட்டம் தானே. ஸோ அது ரஜினி கமலுக்கு இணையாக வந்துகிட்டு இருக்காரு. நான் வாழ வைப்பேனுங்கிற படத்தில் சிவாஜி ரஜினியோட சிவாஜி படத்தில் வந்திருப்பார், கொஞ்ச நேரம் இருந்து செத்து போகிற மாதிரியான கேரக்டர். ஸோ அந்த காலகட்டத்தில் அவங்க எதிர்நீச்சல் போட்டாங்க. சிவகுமார் நல்ல ஒரு அழகான நடிகர், சிவாஜி ஒரு மிகப்பெரிய சாதித்த நடிகர், எம்ஜிஆர் பெரிய கிரேட், இவங்க மத்தியில் வந்தாங்க. ஸோ அந்த காலகட்டத்தில் ரஜினி கமல் வந்து நின்று சாதிச்சு அதுக்கப்புறம் அவங்களுக்குன்னு தனி சாம்ராஜ்யத்தை உருவாக்கி இவங்க உயரத்தை இனி யாரும் தொட முடியாதுங்கிற அளவுக்கான ஒரு இடத்துக்கு அவங்க போயிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் இவர்கள் ஆரம்ப காலத்தில் எவ்வளோ இருந்த எப்படி இருந்தாங்கங்கிற நினைவுபடுத்தும் விதமாக மீண்டும் இவங்க நடிக்கிறாங்கிறப்ப அந்த நினைவுகள்லாம் நமக்கு வருது.
ரஜினி கமலுங்கிற ரெண்டு நடிகர், ரெண்டு பேருமே நல்ல நடிகர்கள். இப்போ kamalhaasan நடிப்புக்கென்றே அடையாளப்படுத்தப்பட்டவர், rajinikanth ஸ்டைலுக்குன்னு அடையாளப்படுத்தப்பட்டவர். இருந்தாலும் ரஜினிக்குள்ளேயும் ஒரு சிவாஜி உண்டு. அவருடைய சில உடல் மொழி நடையெல்லாம் பார்த்தீங்கன்னா சிவாஜி சாருடைய அப்படியே இருக்கும். அதனால் அடுத்த சிவாஜின்னு கமலை சொல்லுவாங்க. ஆனால் சிவாஜியோட ரெசம்பளன்ஸ் ரஜினிக்கு தான் அதிகம் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு அபாரமான நடிகர். ரெண்டு பேரும் இணைந்து நாடகம்ங்கிறது ஒரு நல்ல திட்டம். இதை ரஜினியே கொடுத்துருக்காரு. kamalhaasan சாரும் கண்டிப்பாக இணைஞ்சு நல்லா பண்ணுவாங்க. நல்ல விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன். இது ரொம்ப நாளுக்கு அப்புறம் விஜயகாந்த் ஏற்படுத்தின ஒரு நிகழ்வு ஒருங்கிணைப்புக்கு பிறகு இன்று ரஜினியும் கமலும் இதில் நடிக்கிறாங்கிறப்ப அதற்கு பிறகு nadigarsangam ஏற்படுத்துகிற நிகழ்வு ஒரு மக்களை எதிர்பார்ப்பை தூண்டும் விதமாக அமைஞ்சிருக்கிறது. ஏன்னா ரெண்டு சிகரங்கள், ரெண்டு இமயத்தை நீங்கள் ஒன்றா நடிக்க வைக்க போகிறதா சொல்லியிருக்கீங்க. அதற்கு நம்ம ஜீவா சினிமா சார்பாக வாழ்த்துக்கள். இது போன்ற சினிமா குறித்த பல்வேறு செய்திகள், செய்திகளுக்கு பின்னால் உள்ள அரசியல் என்று பல்வேறு நிகழ்வுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா தொடர்ந்து ஜீவா சினிமா சேனலை பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். நன்றி.